கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் பத்தொன்பதாம் நாள் கீழ்நோக்கு நாள். பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ பஞ்சமி இரவு பதினொன்று ஐம்பது வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கார்த்திகை காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு ரோஹிணி. யோகம் ஆயுஷ்மான் காலை இரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு சௌபாகியம். கரணம் பவம் பகல் ஒன்று ஏழு வரை, அதன் பின்னர் பாலவம் இரவு பதினொன்று ஐம்பது வரை, அதன் பின்னர் கௌலவம். வாரம் புதன்கிழமை புதவாரம். சுபமான காலம் அமிர்த காலம் காலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் எட்டு ஐந்து வரை, அதன் பின்னர் காலை நான்கு மூன்று முதல் ஐந்து முப்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பது முதல் ஐந்து பதினெட்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு நான்கு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி நான்கு முதல் ஆறு நான்கு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் ரிஷபம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு பன்னிரண்டு முதல் ஒன்று நாற்பத்தி மூன்று வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் ஒன்பது பத்து வரை. குளிகை காலை பத்து நாற்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு பன்னிரண்டு வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். புதன்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, பின் நான்கு முதல் ஐந்து மணி வரை, அதன் பின் இரவு ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.